நம்ம செய்கிற வேலையை கவனமாகவும் நேர்த்தியாகவும் பண்ணாலே நம்ம செய்கிற எல்லா வேலையும் வந்து கரெக்டாகவும் வரும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி வந்து நீட்டாக அழகாக ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லைனிங் ப்ளவுஸோடது தான் வச்சு அட்டாச் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு நான் இதில் வந்து சின்ன டிப்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ எப்படி வந்து டாட் வந்து கரெக்டாக பண்ணலாம், அடுத்தது சைட்ஸ் லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதும் சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடுக்கான ஃப்ரண்ட் பார்ட் வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன் உங்கள் கூட பேசிக்கிட்டு. அடுத்த பார்ட் ஸ்டிச் பண்ணும்போது அதில் இருக்கிற சின்ன விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸ் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் நெக்கு கிட்ட இழுத்துக்கிட்டு வராமல் மொதல் அடித்து திருப்பிடணும். அப்படி அதேமாதிரி வரலை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கேன்வாஷ் இருக்கு இல்லையா, அதை கூட மேலே ப்ளேஸாக ஒட்டிட்டு அதுக்கப்புறமேட்டா லைனிங் வச்சுட்டு நீங்கள் வச்சு திருப்பும்போது உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் லைனிங் ப்ளவுஸ் வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து ரொம்பவே சுருக்கம் இல்லாமல் இழுக்காமல் கழுத்து நீண்டுக்கிட்டு போகாமல் இருக்கும். இது ஒரு டிப்ஸு. அடுத்தது நம்மளுக்கு ஆம்கோல் வளைவு வரையும் இல்லையா, நம்ம எல்லாருமே ஸ்டிச் பண்ணும்போது ஆம்கோல் வளைவு வரையும் போது இழுத்து அப்படியே தையல் போடுவோம். நீங்கள் அப்படி தையல் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்த கொஞ்சமாக பஃப்னு துணி தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இது எல்லாருக்கும் வந்துட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இதில் ஒரு சின்ன விஷயமா நம்ம ஃபாலோ பண்ணனா போதும். அந்த ஆம்கோல் கிட்ட நம்ம வந்து அந்த சேஃப்டி பின்னியோ இல்லைன்னா குண்டூசியோ நீங்கள் வச்சுட்டு வச்சு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா நீங்கள் தையல் போடும்போது பார்த்திங்கன்னா ஆம்கோல் கிட்ட அந்த மாதிரி பஃப்னு துணி வந்து தூக்காமல் இருக்கும். நம்மளும் இழுத்து தைக்க மாட்டோம், அப்படியே எப்படி ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சென்ட்ரு டாட் பிடிக்கிறதுக்கு பார்க்குறேன். இப்போ வந்து எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் எப்பயுமே நம்ம வந்து சென்ட்ரு டாட் பிடிக்கிறதுக்கு மெஷர்மெண்ட் பண்ணவே மாட்டோம். பட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைனிங் வச்சு அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமேட்டா சென்ட்ரு டாட்டோட உயரம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ, அவங்களோட டாட் பாயிண்ட் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத ஒரு தடவை நான் செக் பண்ணுறேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட சென்ட்ரு டாட் வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சஸ் வந்து உயரம் வச்சுருக்காங்க. ஸோ அகலம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சஸ் வந்து அகலம் வச்சுருக்காங்க. நான் அதை வந்து நான் அப்படியே மார்க் பண்ணிட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எப்படி வந்துட்டு நம்ம வந்து சென்ட்ரு டாட்டோட அந்த பிடிச்சிருக்காங்க இல்லையா அதோட உயரத்தை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ நீங்கள் அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அவங்க லைட்டாக பெண்ட் பண்ணி வளைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டா நீங்கள் வந்து தைச்சிருப்பாங்க. ஸோ அந்த பெண்ட் பண்ணத்தோட உயரத்தை எடுத்து அப்படியே நீங்கள் தைக்க போகிற பீஸில் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். அதே போல் இப்போ வந்து இவங்களுக்கு வந்து அந்த டாட்டோட உயரத்தை அளக்கும் போது ஒவ்வொரு டாட்லேருந்து அடுத்த டாட்டுக்கு வந்து டேப் வச்சு அளந்திங்கன்னா தெரியும் அவங்களோட அந்த அகலம் இருக்கு இல்லையா, ஒரு டாட்டுக்கு வித்து இன்னொரு டாட்டுக்கான அகலம் இருக்குல்ல, அந்த அகலத்தை நீங்கள் அப்படியே மார்க் பண்ணலாம். ஸோ இப்படி தான் சுலபமாக வந்துட்டு நம்ம லைனிங் அளவு ப்ளவுஸ்லேருந்து லைனிங் ப்ளவுஸ்க்கு நம்ம வந்து ஈஸியாக வந்துட்டு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடு கிட்ட லைட்டாக லூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ சைடு கிட்ட லூஸ் வருது அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், தையலில் டைட் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம பட்டி வந்து அட்டாச் பண்ணுறோம் இல்லையா, அதை கொஞ்சம் லைட்டாக மேலே தூக்கி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஹூக்கு கிட்ட எப்பயுமே எதையுமே மாற்றக்கூடாது. இடுப்பு ஜாயிண்ட் கிட்ட, அதாவது சைடு ஜாயிண்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஜாயிண்ட் கிட்ட கொஞ்சமாக பட்டியோட உயரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. நம்ம எப்பயுமே 2.75 3 தான் அந்த அளவு தான் வைப்போம். பட் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக லூஸ் வருது அப்படின்னா ஒரு 3 3.25 அந்த மாதிரி வச்சு உயரத்தை வந்து வச்சுட்டு பட்டியோட உயரத்தை அகலப்படுத்திட்டு நீங்கள் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து சைடில் நிச்சயமாகவே சொல்கிறேன் சுருக்கமும் வராது. சைடில் வந்து அந்த பஃப்னு தூக்கிட்டு இருக்காது, லூஸும் இருக்காது. நம்ம கரெக்டான அளவை நம்ம அப்படியே மார்க் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு லெஃப்ட்டு அண்டு ரைட்டு ரெண்டு பக்கமே நான் வந்து ஃப்ரண்ட் டாட் பிடிச்சிட்டேன். நீங்கள் உங்களுக்கு டாட் பிடிக்கும் போதே தெரியும் உங்களுக்கு கப் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஷார்ப் வேணும் அப்படின்றவங்க இப்போ நான் 3 இன்ச்சஸ் வந்து உயரம் வச்சுருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் 3.5 இன்ச்சஸ் வந்து வச்சுக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து ஷார்ப்பாக போடுறத விட நார்மலாக நம்ம வந்து ப்ளவுஸு வந்து எப்படி போடுறோமோ அந்த மாதிரி தான் வந்து பார்க்குறாங்க. ஸோ ஷார்ப்பாக போடலாம். இப்போ முக்கால்வாசி பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட் வச்சுக்கிறாங்க. இப்போ அப்படி பார்க்கும்போது ரொம்ப பேர் இப்போ வந்து ஷார்ப் கட்டிங் கேட்குறதே இல்லை. இருந்தாலும் அந்த கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக இருக்கும்போது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சாரீ வந்து பர்ஃபெக்டாக நம்ம வந்து ஃப்ளீட் வச்சு கட்டும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்கும். அதை கூட நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது பட்டியோட உயரம். இப்போ நீங்கள் பட்டி வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா பட்டியோட ரெண்டு பக்கத்துக்கான உயரத்தை ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது அகலம் எந்த இடத்த வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்த ஜாயின் பண்ணுற இடத்த நான் வந்து அவங்களோட அந்த வளைவு வர்ற இடத்த வந்து மார்க் பண்ணுறேன். இன்னொரு விஷயம் இதில் பண்ணியிருப்பேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டாட்டுக்கு நேராக பட்டியோட அந்த வளைவு எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் மார்க் பண்ணியிருப்பேன். எப்பயுமே வந்து டாட் பிடிச்சதுக்கு அப்புறமேட்டா தான் நான் வந்து டாட் பட்டியோட உயரத்தையும் அகலத்தையும் அளந்து மார்க் பண்ணுவேன். இது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து தைச்சிட்டு நீங்கள் வந்து அளக்கும்போது எக்ஸ்ட்ராஸாக நம்மளுக்கு வந்து எக்ஸஸாக வந்து நம்மளுக்கு பட்டி அட்டாச் பண்ணும்போது சைடில் வந்து துணி மீறுதுன்னு நிறைய தோழிகள் சொல்லுவாங்க இல்லையா. சம்டைம்ஸ் நம்ம முன்னாடியே கட் பண்ணிவிடுவோம். அப்போ அந்த 2.5 இன்ச்சஸ் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணி மீற தானே செய்யும். ஸோ இப்படி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தைச்சதுக்கப்புறமா நம்ம மார்க் பண்ணுறதும் அந்த ஷேப்பும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய விஷயங்களை நம்ம சின்ன சின்னதாக ஸ்மார்ட்டாக வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம டைம் சேவிங்காகவும் வச்சுட்டு இது இப்படி மார்க் பண்ணி தைக்கும்போது உங்களுக்கு வந்து எந்த விதத்துலேயும் வந்து தப்பே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மேலும் ஒரு இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.